ஒரே மாதிரியான சாப்பாடு இருக்குதுன்னா அதுக்கு காரணமும் இவர்தாங்க. தப்புன்னு தெரிஞ்சா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்குற கோவக்காரருங்க. தனக்கு தப்பே செஞ்சவங்களுக்கும் பதிலுக்கு நல்லது செய்யற பாசக்காரருங்க. சினிமாவில் உச்சத்துல இருந்தப்பவே தான் மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு களத்துல இறங்குனவருங்க நம்மாளு. இது மக்களுக்காக போர்கண்ட சிங்கம். இப்படிப்பட்ட மனுஷனை இப்ப யாருக்காவது பார்க்கணுமா? பசியில இருக்கவனுக்கு சாப்பாடு கொடுத்து பாருங்க. படிப்புக்கு வழி இல்லாம இருக்கிறவனுக்கு படிப்பை கொடுத்து பாருங்க. சுருக்கமா சொல்லணும்னா உங்க பக்கத்துல இருக்கிற மனுஷனோட கண்ணீரை துடைக்க உங்க கைகளை நீட்டி பாருங்க. உங்க கண்ணுக்கு விஜயகாந்த் தெரிகிறாரோ இல்லையோ, அடுத்தவங்க கண்ணுக்கு நீங்க விஜயகாந்தா தெரிவிங்க. போய் உங்க பசங்களுக்கு.